வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பத்தி பேச போறேன்னா, ஒரு கமெண்ட்டு ரிப்பீட்டடா அந்த கமெண்ட் வந்துகிட்டே இருந்தது. ரொம்ப நாள் யோசிச்சேன், அது என்ன கமெண்ட்டுன்னே எனக்கு பிடிபடவே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சுதான் வந்துட்டு இது, ஓ இதத்தான் சொல்றாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அது என்ன கமெண்ட் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஜெய்சூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட்ல இருந்து அனுப்பியிருந்தாங்க. சகோதரிக்கு வணக்கம், பார்த்து பக்கத்துல அணில் நிக்குது உஷார் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே போன மாசம் போட்ட வீடியோலயே வந்துருச்சு. இது என்னமோ கலாய்க்கிறாங்க போல இருக்கு நம்மள. நான் அதை வந்து பெருசா எடுத்துக்கவே இல்லை. சரி, அதுக்கு அடுத்த வாரமே வந்துட்டு ராமன் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க, ஆனா உங்க சைட்ல ஒரு அணில் இருக்கே அது எப்படி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த கமெண்ட் வந்து ரிப்பீட்டடா 2-3 வாட்டி நான் வந்து பார்த்தேன். பார்த்தா கூட எனக்கு என்னன்னே புரியல, என்னத்துக்கு அணில்ன்றாங்களே, என்னத்துக்கு சொல்றாங்க. ஏன்னா நம்ம வந்து சோசியல் மீடியால வந்து அணில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிலர் வந்து டினோட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா, நம்ம தான் கழுகு படையில இருக்கோமே, நம்மள இதுக்கு அணில் கூட கம்பேர் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டு இருந்தேன். போன வீடியோ, அதாவது நேத்து அப்லோட் பண்ண இல்லையா, அந்த வீடியோ வந்து அது எடிட் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதையுமே சொல்லல, தருக்கு பாருங்க, இந்த அணில தான் சொல்லியிருக்காங்க, இந்த அணில தான் சொல்லியிருக்காங்க. சோ அதுதான் வந்து சைட்ல ஒரு அணில் இருக்கு, பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து அது என்ன அணில சைட்ல வச்சுட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு நடந்த விஷயம் இல்ல, எனக்கு தெரியாம ஏதோ நடந்துருச்சு. அணிலுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, அதை நான் தெளிவா சொல்லிடுறேன். இந்த வீடியோ இந்த சேனல் பாக்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்மளுக்கு அணிலுக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்ம வந்து கழுகு படையில தான் இருக்கோம், இனிமேலும் அதுலதான் இருப்போம், கடைசி வரைக்கும் கழுகு படை தான், வேற எந்த படைக்கும் தாவறதா இல்ல. அது வந்து நம்ம ஒன்ஸ் உள்ள வந்துட்டோம், தலைவருக்குள்ள வந்துட்டோம்னாலே நம்ம வந்து வெளியில போக மாட்டோம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எப்படி பார்த்தாலுமே அணில் வந்து பின்னாடிதான் இருக்கும், கழுகு தான் எப்பவுமே முன்னாடி இருக்கும். அதுதான் நம்ம சேனல்லையும் நடக்குது. அணில் வந்து பின்னாடிதான் இருக்கு, கழுகு வந்து முன்னாடிதான் இருக்கு. சோ அதனால இதை பத்தி பெருசா நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் வந்து ஒரு மாசமாவே நான் அதை வந்து யோசிச்சுட்டே இருப்பேன், எதுக்கு நம்மள இப்படி சொல்றாங்க, நம்ம அணிலை பத்தி பேசவே இல்லையே, நம்மளுக்கு அணிலுக்கும் தான் சம்பந்தமே கிடையாது, நிறைய விஷயங்கள் நடந்திருக்குதான், எடுத்து பேசலாம் தான், இருந்தாலும் நம்மளுக்கு அது தேவையில்லாத விஷயம். நம்ம அவங்கள பத்தி எல்லாம் பேசி நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க? ஒண்ணும் இல்லை, நம்மளுக்காக போறது ஒண்ணும் இல்லை. அவங்க நம்மளை பத்தி இது வரைக்கும் நிறைய பேசிட்டு இருந்தாங்க. அவங்க எந்த அளவுக்கு முன்னேறணுமோ அது வரைக்கும் நம்மளை யூஸ் பண்ணி முன்னேறிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்ப வேற ஒருத்தரை வச்சு முன்னேறிட்டு இருக்காங்க. சோ அவங்களுடைய குணம் அப்படியே அவங்க அப்படியே போகட்டும், நம்மளுக்கு வந்து அது தேவையில்லை. அவங்கள பத்தி பேசுறதும் நம்ம இது பண்றதும் நம்மளுக்கு தேவையில்லை. மோரோவர் எனக்கும் அணிலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அது இது வந்து ஒரிஜினல் அணில மாதிரி, இது வந்து நிஜமான அணில். அது வந்து அணிலின் பேர் வச்சிருக்கோம். இது வந்து என்ன சொல்றது, எனக்கு எப்படி இதை விளக்கம் சொல்றேன்னே தெரியல. அந்த அணிலுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அதாவது வடிவேலு சொல்ல மாதிரி, அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்ல, அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்ல, அந்த அணில் எனக்கு சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிறத நான் இங்க தெளிவா சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரே ஒரு டைலாக் வந்து நான் ப்ளே பண்ண போறேன். ஸோ அந்த டைலாக் வந்து எந்த மூவில வந்தது, அந்த மூவில தலைவருடைய கேரக்டர் நேம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ அந்த வீடியோ கிளிப்பை நம்ம பார்க்கலாம்.
நேத்து என்ன கூலியா வச்சிருந்தா, இன்னைக்கு நடிகன் ஆக்கியிருக்கா, நாளைக்கு. <laughs>
பாத்தீங்களா, இதுதான் அந்த வீடியோ கிளிப்பு. ஸோ நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, இது வந்து தலைவருடைய மூவி நம்மளுக்கு நல்லா தெரியும், ரொம்ப ஃபேமஸான மூவி தான். அந்த மூவி பேர் என்ன, அந்த மூவியில தலைவரோட கேரக்டர் நேம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. ஓகேவா? அடுத்த வீடியோல நான் இன்னும் கொஞ்சம் கமெண்ட்ஸ் எடுத்து தான் வாசிக்க போறேன். அண்ட் இன்னொன்னு நான் கேட்டிருந்தேன், 16 வயது நிலை படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதுல தலைவருடைய எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. அதையும் நான் வந்து அடுத்து வரப்போற வீடியோக்கள்ல அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வாசிக்கிறேன். ஓகேவா? திரும்பவும் சொல்றேன், அணிலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்னவோ இங்க வந்து நிறைய விஷயம் இருக்கு, அணில் மட்டும் இல்ல. இங்க பாத்தீங்களா, இங்க ஒரு யானை இருக்கு, இங்க ஒரு மங்கி இருக்கு. சோ இது இங்க வந்து ஒரு ஆந்தை உட்கார்ந்து இருக்கிறது, அதுக்கு மேல வந்து குருவிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து கவர் ஆகல நம்ம வீடியோல. மேலாம் வந்து குருவிகள், சின்ன சின்ன குருவிகள்லாம் இருக்கு. இந்த சைடு கூட இந்த மாதிரி ஒரு மங்கி இந்த சைடு தொங்கிட்டு இருக்கு. சோ இதெல்லாம் நம்மளுக்கு கவர் ஆகல. சோ இந்த அணிலை மட்டும் வச்சுட்டு எதையும் டிசைட் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கும் அணிலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்ம அணிலை வச்சு பழப்பு நடத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. சரியா? தலைவரே இருக்கும்போது நமக்கு வேற என்ன வேணும், தலைவருக்கு மேலையா அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு தோணும். அதாவது என்ன அப்படின்னா, எப்பவுமே வந்து அவங்களுக்கு தான் நம்ம தெய்வ தேவைப்பட்டிருக்கே தவிர நம்மளுக்கு வந்து அவங்க தெய்வ தேவைப்படலை. இது வரைக்கும் தேவைப்படாது. தலைவர் வந்து வேற லெவல்ல இருக்காரு. அண்ட் இங்கெல்லாம் வந்து கழுகு வந்து இங்க இல்லவே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. அணில் எப்பவுமே கீழே தான் இருக்கும், அதை சீக்கிரமா கவர் பண்ணிடலாம். கழுகு வந்து கவர் பண்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப டாப்ல இருக்கும், அதை வந்து கவர் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனாலதான் இந்த ஃப்ரேம்ல வந்து கழுகு வந்து கவர் ஆகல. சரிங்களா? ஸோ இதனாலதான் வந்து அணில் இது சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். ஓகே, நானும் ரொம்ப நாளா அதை கவனிக்காமலே இருந்திருக்கேன் பாரு.
அதையும் ஒருத்தங்க நோட் பண்ணி அதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, பரவாயில்ல, அதனால நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. எவ்வளவோ பேரை பார்த்துட்டோம், எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரிதான் தலைவர் வந்த பாதையில வந்து எத்தனையோ பேரை பார்த்துட்டு வந்துட்டாங்க. எத்தனையோ பேர் அவரை வந்து வீழ்த்தணும்னு நினைச்சவங்க இருக்காங்க. அவ்வளவுதான்டா இவரு கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சவங்க இருக்காங்க. நிறைய மூவி ஃபிளாப் ஆகும்போது அவ்வளவுதான் இவருக்கு வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு மூவி, இதுக்கப்புறம் இவரால வந்து மூவி எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு பேசினவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா தலைவர் சொன்ன மாதிரி அவர் வந்து விழுந்தா கூட அவர் வந்து யானை கிடையாது, குதிரை, டக்குன்னு எஞ்சி நின்றுவாரு. அதே மாதிரிதான் நம்மளும் இருக்கணும். பக்கத்துல இருக்கிறத பத்தி எல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம ஒண்ணு நம்ம வேலை ஒண்ணுன்னு நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். சோ அணில் பத்தி கேட்டவங்களுக்கு இதுதான் என்னுடைய விளக்கம். அணில் பின்னாடிதான் இருக்கு, கழுகு முன்னாடி இருக்கு. அர்த்தமைந்தா ராஜா? ஓகே, நான் கேட்ட விஷயங்களால கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போயிருங்க. அந்த கிளிப்பு உள்ள அந்த படத்தை மறக்காம என்ன படம், அதுல வரக்கூடிய தலைவருடைய கதாபாத்திரத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.